ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் ஏன் கட்டின சாரியை வந்து திருப்பி திருப்பி வந்து கட்டுறீங்க, போட்ட சுடிதார் டாப் அந்த ரெண்டு டாப்பையும் வந்து மாற்றி மாற்றி வந்து போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வருது. நானும் நிறைய கமெண்ட் வந்து டெலீட் பண்ணி விட்ருக்கேன். அப்புறம் வந்து பதில் ரிப்ளைவும் வந்து நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் மறுபடி மறுபடியும் எனக்கு அந்த கேள்வி வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சரி நம்ம வீடியோ மூலமா தெளிவாக வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வருஷம் வந்து நான் கல்யாணம் முடிச்ச புதுசில் எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை சேர்த்திக்காமல் இருந்த புதுசில் நான் ரொம்ப வந்துட்டு நரக வேதனை வந்துட்டு அனுபவிச்சிருக்கேங்க. சாப்பாட்டுக்கும் சரி, துணிக்கும் சரி, எல்லா நல்லது நல்லது கெட்டது அத்தனை விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோத்துக்கு நான் ஏமாந்துருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். உடல் நலத்துலேயும் சரி, மனநலத்துலேயும் சரி, அந்த ஒரு 3 வருஷம் வந்துட்டு நான் ரொம்ப நரக வேதனை வந்துட்டு நான் அனுபவிச்சிருக்கேங்க. அதுக்கு பிறகு எங்கள் அப்பா அம்மா என்னை வந்து சேர்த்திக்கிட்ட பிறகு, எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு நான் போன பிறகு அந்த கஷ்டங்கள் வந்து எனக்கு எல்லாமே வந்துட்டு மாறிடுச்சு. அந்த ஒரு காலகட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கும் வந்துட்டு நான் நினச்சி பார்க்குறேங்க. ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 12 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து நான் நினச்சி பார்ப்பேன். அந்த 3 வருஷம் நம்ம வந்து எப்படி கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்பி திரும்பி அதை வந்து நான் இப்போ நல்லபடியாக நான் வாழ்கிறேன், எங்கள் அப்பா அம்மா சப்போர்ட் எனக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அன்னைக்கு வந்து நம்ம எப்படி கஷ்டப்பட்டோம், நமக்கு இது எப்பயுமே வந்து நம்ம அப்பா அம்மா வந்து நமக்கு எப்படி நிரந்தரமாக நீடிச்சிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் அதை வந்து நான் நினச்சி பார்த்தேன் அப்படின்னாக்கா, ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இது பழசு, இப்போ பழைய சாப்பாடாகவே இருந்தாலும் அதை வந்து நான் வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இந்த ஒரு இதுதான் வந்துட்டு முக்கியமான ஒரு காரணம். நான் வந்துட்டு கட்டின சேரீயை வந்து நான் மாற்றி மாற்றி கட்டுறதுக்கு உண்டான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு காரணம். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கட்டுற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்துட்டு ஒரு 12 வருஷம் 13 வருஷம் இவ்வளோ தான் இருக்கும். அவ்வளோத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 டைம் கூட வந்து நான் கட்டியிருக்க மாட்டேன். எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி normal synthetic cloth, Poonam saree, georgette material இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே விலை வச்சு தான் வந்து நான் எடுப்பேன். இப்போ அதாவது வந்து எனக்கு பட்டு சாரீஸ் வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து விருப்பம் கிடையாது. பியூர் காட்டனு இந்த மாதிரி துணி வந்து நல்லா ஜில்னஸாக வந்து நல்லா குளு குளுன்னு ஒரு நம்ம உடம்புல இருக்கிறதே வந்து துணி தெரியக்கூடாது, அந்த மாதிரிக்கு வந்து பார்த்து நான் விரும்பி பார்த்து தான் வந்து நான் எடுப்பேன். அப்படி பார்த்து பார்த்து எடுத்து எதுக்காக அப்படி நான் எடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டு சேரீயெல்லாம் நம்ம ஒரு விசேஷ வீட்டில் வந்து நம்ம கட்டிட்டு வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக நம்மளால் இருக்க முடியாது. ஒன்று வேர்க்கும், இல்லைனா குத்தும், ஒரு மாதிரி எனக்கு அது கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கவே இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக நான் இந்த சாரீ தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ வந்து பார்த்தீங்கன்னா காட்டனு, சார்ஜெட் மெட்டீரியல், இந்த மாதிரி பூனம், சிந்தட்டிக்கு இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து எனக்கு அதிகம் வந்து நான் விரும்புவேன். அந்த ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை அதிகமாக வந்து நான் எந்த இடத்துல வந்து நான் கட்டியிருக்க மாட்டேன். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு நாள் வந்து கட்டியிருப்பேன். நம்ம டெய்லியுமே வந்து நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம்.
அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு பட்டு சேரீ இல்லைன்னா 2 பட்டு சேரீ எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அதுக்கு மாறாக ஒரு 3 சிந்தட்டிக் சேரீ இந்த மாதிரி நான் டெய்லி வேர் பண்ணுற மாதிரிக்கு அந்த சாரீஸ் வந்து நான் ஒரு 2 சேரீ வந்து நான் எடுத்துகிட்டு போவேன். அது பட்டு சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து கட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து போய் இதை மாற்றிட்டு வந்து இந்த துணியை வந்து மாற்றிட்டு வந்து நான் வந்து வேலை செய்வேன். நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கே நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம போயிட்டு நம்ம சும்மா வந்து இருக்க மாட்டோம்ல. நான் எப்பயுமே என்ன நினைப்பேன் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வந்துட்டு அதுக்கு உண்டான வேலையை வந்து நம்ம செய்யணும். நம்ம என்ன சொல்கிற, உண்மான பார்த்துட்டு இருக்கலாம், உழைப்பானை வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வேலை செய்கிறவங்கள வந்து எனக்கு வந்து பார்த்துட்டு இருக்க வந்து எனக்கு அது வந்து பிடிக்காது. அதனால் போனேன் அப்படின்னா 1 மணி நேரத்தில் வந்துட்டு வேலையை 2 மணி நேரத்தில் அந்த பட்டு சாரியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் நார்மல் இந்த சாரீ வந்து கட்டிட்டு அங்கே உள்ள இப்போ சாப்பாடு பரிமாறுறதோ இல்லை பாத்திரம் கழுவுறதோ விசேஷ வீட்டுகளில் வந்து வேலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிறதுக்கு வந்து நான் வந்து கிளம்பிடுவேன். அது பிடிச்சவங்க வீடாக இருந்தாலும் சரி, பிடிக்காதவங்க வீடாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து மதித்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம கரெக்டாக வந்து இருந்துடணும், அந்த வேலையை வந்து நம்ம செஞ்சுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டோம், நம்ம வந்து கெஸ்ட்டாக தான் போயிருக்கோம், நம்ம போயிட்டு வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருக்க மாட்டேன். நான் கௌரவம் பார்த்துட்டெல்லாம் இருக்க மாட்டேன். நம்ம ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றோம், அதுக்கு உண்டான சீர்வரிசை நம்ம எல்லாம் செய்வோம், மொய் முறப்பு எல்லாமே வந்து செய்வோம். இருந்தாலும் எனக்கு மனசாட்சி வந்து உறுத்தும். நம்ம வந்துட்டு ஒரு வேலையை செய்யணும், எனக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா நான் கொஞ்சம் நேரம் இருப்பேன். உடம்புக்கே சரியில்லை அப்படின்னாலும் மாத்திரை மருந்தை போட்டுட்டு ஊசியை போட்டு வந்து நான் வந்துட்டு என்னோடய வேலைகளை வந்து நான் செய்வேன். இதுதான் வந்துட்டு 2வது வந்து காரணம். நான் அந்த மாதிரி சேரீ வந்து அதிகம் விரும்புறதுக்கு காரணம் இதுதான். நான் அதிகமாக வந்துட்டு மாற்றி மாற்றி கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். இப்போ நான் வீடியோக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அந்த சேரீ வந்து நான் அதிகமாக வந்து நான் கட்டுறேன். மற்றபடி எங்கேயாச்சும் ஒரு கொஞ்சம் நேரம் தான் வந்து கட்டியிருப்பேன், ஒரு நாள் தான் கட்டியிருப்பேன், 2 நாள் தான் கட்டியிருப்பேன். அப்படி இருக்க பட்சத்தில் சாரீஸ் துணி எல்லாமே நல்லா இருக்குது. இதை வந்து எப்படிங்க வந்து வேஸ்ட்டு பண்ண மனசு வரும், ஒருத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து மனசு வரும். அப்படியே வந்து நான் கட்டின துணியை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு அது வந்து பிடிக்காது. முடிஞ்சால் நம்மளால் வந்து புதுசாக வந்து வாங்கி கொடுக்கணும். இல்லை சப்போஸ் வந்து பழசாயிருச்சு அப்படின்னா அதை என்ன பண்ணிடுவேன், தூக்கி வந்து நான் குப்பையில் வந்து நான் போட்டுருவேன். அது வேஸ்ட்டாக குப்பையில் வந்து போட்டு ஒன்று தீயை வச்சோ இல்லைனா ஏதோ ஒன்று எரிச்சு விட்ருவேன், இல்லைன்னா குப்பையில் வந்து தூக்கி போட்டுருவேன். அடுத்தவங்களுக்கு வந்து நான் கட்டுறதுக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன். இப்போ சாரியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டு வர்றாங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணது வந்து நான் அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப தப்பு. முடிஞ்சால் வந்து நம்மளால் புதுசாக வாங்கி கொடுக்கணும், இல்லை அப்படின்னா இந்த தப்பு வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய மைண்டு தட்டாது. அடுத்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ரொம்ப வீரவசனம்லாம் நிறைய பேசியிருக்கேன். எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரவசனம்லாம் பேசிட்டு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், ஆச்சா பூச்சா அங்கேயா அப்படின்னு சொல்லி ரொம்ப வீரவசனம்லாம் நான் பேசிட்டு வந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுபவிச்சிருக்கேங்க. இதுவும் ஒரு முக்கிய காரணம் எனக்கு. நான் கட்டினதை வந்து மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு காரணம். இந்த 16 வருஷ காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் சந்தோஷமாக நான் வாழ்ந்த சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1% தான் இருக்குது. மற்றபடி 100க்கு ஒரு 99% வந்து பார்த்திங்கன்னா அழுகையும் கண்ணீரும் மனவேதனையும் இப்படி தான் வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து போயிட்டுருக்குதுங்க. இது வந்துட்டு ஒரு முக்கியமான காரணம். இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாரீ எடுக்கிறதுக்கு, துணி எடுக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்போ தீபாவளியோ பொங்கலோ இல்லை ஊரில் எதுவும் கோயில் விசேஷங்கள் வருது அப்படின்னா அந்த பிள்ளை வந்து எனக்கு எடுத்து கொடுத்துரும். மற்றபடி நானும் வந்துட்டு 1-2 சாரீகள் வந்து எடுப்பேங்க. அதிகமாக வந்து நான் எடுக்க மாட்டேன். இப்போ என்ன சொல்கிறது, நம்ம அதிகமாக வந்து நம்ம எங்கே கட்டிட்டு போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் யோசிச்சுட்டு, நம்ம அதிகமாக வந்து நம்ம துணியிலே வந்து நம்ம காசு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக வந்து நான் துணிக்கு வந்து நான் இன்ட்ரெஸ்ட் வந்து காட்ட மாட்டேன். மற்றபடி நானும் ஆசைப்படுவேன், நல்ல கலராக வந்து பார்த்து எடுப்பேன். இந்த கலர் தான் பிடிச்ச கலர், அந்த கலர் நமக்கு பிடிச்ச கலர், இந்த கலர் நமக்கு செட் ஆகுமா, அந்த கலர் நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நானும் கடைகளுக்கெல்லாம் போனால் வந்துட்டு வச்சு பார்த்து தான் எடுப்பேன். அப்புறம் என் தங்கச்சி வந்து ட்ரெஸ் எடுக்கும்போது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டு, இது நல்லா இருக்கா, இது பிடிச்சிருக்கா, இந்த கலர் உனக்கு பிடிச்சிருக்கா, இந்த மெட்டீரியல் உனக்கு பிடிச்சிருக்கா, இந்த துணி இப்படி தான் இருக்கும், இது உனக்கு இதாக இருக்குமா, பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தான் வந்துட்டு அவங்களும் வந்து எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. மற்றபடி எனக்கு யாரும் எடுத்து கொடுக்க வந்துட்டு ஆள் இல்லாமலோ அப்படியெல்லாம் வந்து நான் மாற்றி மாற்றி வந்து நான் அந்த துணியெல்லாம் வந்து கட்டலை, இந்த சாரீ வந்து நான் வேர் பண்ணலை. முக்கியமான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை வந்து நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணணும், சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் வந்துட்டு தோணிகிட்டே இருந்துச்சு. அதான் வந்து நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி இது வந்து உங்களுடைய மனசை வந்துட்டு எனக்கு ஹெல்ப் வந்து கேட்டவங்களுடைய மனசை வந்து நான் புண்படுத்தும்படியாகவோ நான் எந்த ஒரு கருத்தும் வந்து நான் சொல்லலை. அதனால சப்போஸ் அப்படி உங்கள் மனசு வந்து எதுவும் காயப்படுற மாதிரிக்கு நான் எதுவும் சொல்லியிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. என்ன மாதிரி ஒரு சில காலகட்டத்தில் வந்து கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் வந்து இன்னமுமே இருக்க தான் செய்கிறாங்க. நான் மட்டும் கஷ்டப்படலை, நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த உதவியை வந்து செய்யுங்க. நீங்கள் கேட்டதே வந்து எனக்கு செஞ்சது மாதிரி அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். அதையும் மீறி எனக்கு உதவி வேண்டும் என்றால் உங்களிடம் வந்து நான் அணுகிறேன். பாய்.